சரி, கடைசியாக நான் நிப்பாட்டினது ஒரு சாரதி எப்படி சரியான முறையில் இருக்க வேணும் என்று சொல்கிறேன்ன்றதோட விட்டேன் நான். அப்போ இப்போ நான் ஒரு சாரதி எப்படி சரியான முறையில் இருக்க வேணும் என்று சொல்கிறேன். அதுக்கு முதல்ல ஒரு சாரதி ஏன் சரியான முறையில் உட்கார வேணும், அதால் வர நன்மை என்ன தீமை என்ன என்றதை இப்போ பார்ப்போம். எக்ஸாமின் ரிசுத்தா இந்த மாதிரி தான் இருக்குது. ரைட், இதில் வந்து ப்ரீமியர் என்னது
Savoir s'installer et assurer la sécurité.
குமாசத்திலே கரெக்ட்மா. ரைட், எப்படி ஒரு சாரதி சரியாக வாகனத்தில் இருக்க வேணும் இருக்கு. இதுக்கு ரெண்டு மார்க்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ரைட், அதுக்கு பிறகு வெரிஃபிகேஷன் வெஹிக்கிள் இந்த மாதிரி கம்பத்தோசியன் ஆ து துவான் இருக்குது. கண்டித் எக்ஸாமில் வந்து முப்பத்தி ஒன்றுக்கு நீங்கள் இருபது எடுக்கணும் மொத்த புள்ளி. இது வந்து பழைய மாடலில் இருக்குது. இப்போ ஆர்டிவி பெர்மியில் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ரோல் ஆகுது. ரைட், இந்த இந்த மாதிரி ஆர்டிவி பெர்மியில் இதில் வந்து முதலாவது சரியாக நீங்கள் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், என்னென்னத்தை கடைப்பிடிக்கணும்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. அதுக்கு முதல்ல ஒரு ச டிரைவர் சாரதி ஏன் சரியாக இருக்க வேணும்?
And வடிவாக இருந்தால் தான் என்ன ஏதாவது கார் வாகனம் வந்தால் பார்க்கலாம்.
Pour comfortable bonne visibilité regarder sécurité.
அடுத்து
சரியாக இருந்தால் பாதுகாப்பு உண்டு. ரெண்டாவது வடிவா முன்னுக்கு எல்லா இடமும் பார்க்கலாம். அடுத்தது நீங்கள் சௌகரியமாக இருந்தால் களைப்பு இல்லாமல் கனவு நேரம் இருக்கலாம். ரைட், அதுக்காக சரியாக இருக்கணும். சரியாக இருக்கிறதுக்கு கீழே பத்து விஷயம் பத்து அட்ஜஸ்ட்மெண்ட் இப்போ சொல்லித் தருவேன். இந்த பத்தையும் இந்த ஆர்டரில் செய்தீங்களேன்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டு போக கிடைக்கும். ரைட், இந்த பத்தையும் எப்படி என்ன ஆர்டரில் செய்ய வேணுமென்றது உண்மையிலேயே ரியலாக சொல்கிறேன். நீங்கள் வழியாக பார்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு அப்புறம் என்ன இங்கே பாருங்க, நம்பர் ஒன்று இருக்கிற சீட், நம்பர் ரெண்டு சேர்ற உங்களோட முதுகுப்பகுதி சீட், நம்பர் மூன்று உங்களோட தலைக்கு வர சின்ன சீட். அடுத்ததை ரெத்தவித்தஸ் இன்டீரியர் எக்ஸரியர் அகோஸ் அத்வாட், உள்பகுதி கண்ணாடி, ரெண்டு சைட் வெளிப்பகுதி கண்ணாடி. அப்போ கண்ணாடியில் மூன்று, சீட்டில் மூன்று, ஆறு. ஏழாவது இந்த ஸ்டேரிங் வோலோன். எட்டாவது நீங்கள் பெல்ட் போடணும். ஒன்பது உங்களை நம்பி வர பசஞ்சர் எல்லாரும் பெல்ட் போட்டிருக்கிறீங்க நீங்கள் தான் விரிகேட் பண்ணணும். கடைசி பத்தாவது நீங்கள் வெளிக்கிறதுக்கு முன்னுக்கு அவன் பாத் எல்லா கதவையும் பூட்ட வேணும். ஒவ்வொன்றும் ஏன் இது இது இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்களை செய்ய வேணும், இதில் வர நன்மை என்ன தீமை என்ன, செய்யாமல் விட்டால் இந்த விளைவு என்னன்றதை இப்போ உங்களுக்கு அடுத்ததாக காட்டுறேன். இங்கே பாருங்க, நம்பர் ஒன்று இருக்கிற சீட். இந்த இருக்கிற சீட்டை உயர்த்தலாம், பதிக்கலாம், முன்னுக்கு பின்னுக்கு. முதலாவதாக நீங்கள் முன்னுக்கு இருக்கிற இந்த கண்ணாடியின் செங்குத்து உயரத்தின் நடுப்பகுதிக்கு உங்களோட பரக்கோணம் இருக்க வேணும். அதுக்கேற்ற மாதிரி இந்த சீட்டை உயர்த்தணும், பதிக்கணும். கொஞ்சத்தில் காட்டுறேன் அது இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் உயர்த்துற பதிக்கிற எப்படின்றதை. அதுக்கு பிறகு உங்களோட முழங்கால் சின்ன ஒரு we shape பார் மாதிரி, இந்த படத்தை பாருங்க, we shape பார் மாதிரி முன்னுக்கு பின்னுக்கு ரெகல் இறக்கணும். அதுக்கு பிறகு கடைசியாக இந்த தலைக்கு வர சீட் உங்களோட தலை மட்டத்தில் இருந்து தலைக்கு மேலுக்கு சீட் இருக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கணும். இங்கே பாருங்க, இதுதான் உங்களோட சீட்டை மேலே உயர்த்தவும் பதிக்கவும் இருக்கிற பட்டன். இது ஒரு எலக்ட்ரானிக் பம்மண்ட் இல்லை, மேனுவல். நீங்கள் மேலே தூக்க தூக்க மேலே உயரும், கீழே மற்ற மற்ற கீழே பதியும். அதுக்கு பிறகு உங்களோட முதுகு சேர்ற சீட்டை பாருங்க. நீங்கள் முன்னுக்கு குனிஞ்சு கொண்டு இந்த லிவரை தூக்கினா அது முன்னுக்கு வந்துடும். தேவையான அளவு அந்த லிவரை தூக்கி வச்சுக்கொண்டு நீங்கள் பின்னோக்கி சாயணும். இது சரியாக செங்குத்து எல் மாதிரி இல்லாமல் செங்குத்தாக இருந்தால் தொண்ணூறு டிகிரி, நூறு டிகிரி, பத்து வீதம் நீங்கள் பின்னுக்கு சாய்ச்சி வச்சிருக்கணும். எல் ஷேப்பில் இந்த சேர்றதை செட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூறு டிகிரி, ஆனால் ஒரு கொஞ்சம் பின்னுக்கு சாய்வாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் எல் ஷேப்பில் நீங்கள் இருந்தீங்களா உங்களோட பொடி, உடம்பின் பாரம், தலையின் பாரம் நேரடியாக இடுப்பு பகுதிக்கு பிடிக்கும் அந்த தாக்கம். அப்போ இடுப்பு மசில்ஸ்கள் வந்து டைட்டாகி இறுகி இடுப்பு வலிக்க வலிக்கணும். அப்போ உங்களுக்கு கன தூரம் வாகனத்தில் இருந்து ஓட முடியாது. ஒன்றோ ரெண்டு மணி நேரத்தில் இடுப்பு நோக துவங்கும். அப்போ கொஞ்சம் சாய்வாக இருந்ததுண்டா அந்த வீசை பின்னோக்கி போகிறதால நீங்கள் கன நேரம் பத்து மணி நேரம் கூட டிரைவிங் பண்ணலாம். இப்போ இந்த சீட்டில் இருக்கிற மூன்று அட்ஜஸ்ட்மெண்ட்டும் சொல்லிட்டேன். ஒன்று, இருக்கிற சீட்டை உயர்த்தணும், பதிக்கணும். இது எதுக்காகன்னு சொன்னால் நேர முன்னுக்கு உங்களுக்கு வடிவாக பார்க்குறதுக்கு முன் ப்ரீடு கிளாஸ் கண்ணாடின்ற நடுப்பகுதியில் வச்சிருக்கணும். இந்த சேர்ற சீட்டை நான் சொன்ன மாதிரி எல் ஷேப்பில் வச்சிருக்கணும். எல் ஷேப்பில் இருந்து நூறு டிகிரி ஒரு கொஞ்சம் பின்னுக்கு சாய்வாக இருக்கணும். இது எதுக்காகன்னு சொன்னால் உங்களை வந்து ஃபத்திக்கு ஆகாது, தலையின் பாரம் உடம்பின் பாரம் நேரடியாக இடுப்பை பிடிக்காமல் கொஞ்சம் சாய்வாக இருப்பீங்க. அதுக்காக நல்லாயும் சாய்ச்சி இருக்கக்கூடாது. அடுத்தது தலைக்கு வர சின்ன இந்த குட்டி சீட், இது எதுக்காகன்னு சொன்னால் எமர்ஜென்சி பிரேக், அவசரமாக நீங்கள் பிரேக் அடித்தா டக்குண்டு கழுத்தை பின்னுக்கு போய் உங்களோட தொண்டை, குரல் வலை இதுகளை தாக்கம் ஏற்படுத்தாமல் தலையை பாதுகாக்கிறதுக்கு. சரி, இப்போ நான் சீட்டில் இருக்கிற மூன்று விதமான அட்ஜஸ்ட்மெண்ட்டும் அதன் நன்மை தீமை எல்லாமே சொல்லிட்டேன். ஜுவல்லரி பித்தை திரும்பவும் சொல்கிறேன். இருக்கிற சீட் முன் கண்ணாடின்ற உயரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட சீட்டை உயர்த்தணும், பதிக்கணும். இதில் நன்மை என்னன்னு சொன்னால் நீங்கள் வடிவாக முன்னுக்கு பார்க்கலாம். முன்னுக்கு இருக்கிற வாகனத்தின் டிஸ்டன்ஸ் இட பாதுகாப்பு இடைவெளி தூரத்தையும் கண்காணிக்கலாம். ரெண்டாவது சேர்ற சீட் நீங்கள் எல் ஷேப்பில் இருந்து நூறு டிகிரி சாய்வாக வச்சுருக்கணும். இது இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் காட்டிட்டேன். இது இந்த நன்மை என்னன்னு சொன்னால் நீங்கள் சாய்வாக இருக்கிறதால உங்களோட தலையின் பொடியின் பாரம் நேரடியாக இடுப்பை தாக்காமல் கொஞ்சம் உங்களோட வெயிட் பின்னோக்கி போகிறதால கனதூரம் அலுப்பு ஃபத்திக்கை இல்லாமல் இருப்பீங்கள். சரி, இதோட இந்த சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இது இந்த விளக்கத்தை முடிச்சுக்கொள்கின்றேன். இனி வந்து ரெத்தோவித்தஸ் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் இந்த கண்ணாடியால் எப்படி என்ன பொசிஷனில் வச்சுருக்கணுமென்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மெஸ்ஸி, நன்றி.